ஜல்லியே இல்லாம ரோடா? இது என்ன புதுசா இருக்கு? வைரலாகும் வீடியோ. ரோடு போட சொல்லி காசு கொடுத்தா கான்ட்ராக்டர் பண்ற வேலைய பாத்தீங்களா? இத பார்த்து கொந்தளிக்கிற கிராம மக்கள். புதுச்சேரி மண்ணாடிப்பட்டு கொம்யூன் kumaraplayam கிராமத்துல அரசு பொதுப்பணித்துறையின் மூலமா தார் சாலை அமைக்கிற பணி நடந்துச்சு. இந்த பணியை மேற்பார்வையிடுறதுக்கு அதிகாரிகள் சம்பவ இடத்துல இல்லாததுனால தார் சாலையோட உயரத்தோட அளவை குறைச்சு சிப்ஸ் மிக்சிங்க மட்டுமே போட்டு தரமற்ற சாலைய ஒப்பந்ததாரர் ஓட்டி வந்ததாகவும் இதுக்கு அதிகாரிகள் துணையா இருக்கிறதாகவும் அந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டினாங்க. மேலும் இதைய சுட்டிக்காட்டி கேள்வி கேட்ட உள்ளூர் இளைஞர்களை பார்த்து நீங்க யாருக்கிட்ட வேணாலும் போய் சொல்லுங்க, அதிகாரிகள் யாருமே வரமாட்டாங்க அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம எந்தவித அச்சமுமே இல்லாம வேண்டியதெல்லாம் கொடுத்துட்டோம், நாங்க போடுறதுதான் ரோடு, இல்லைன்னா வேலையை நிறுத்திடுவேன் அப்படின்னு மிரட்டல் விட்டதாவும் தெரியுது. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே இருந்த ரோட்டு மேலேயே சினிமாக்கள்ல வர்ற காட்சியை போலவே பெயரளவுல சாலை போட்டுட்டு வர்றது அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்குது. இந்த வீடியோ தான் தற்போது இணையதளங்கள்ல வேகமா பரவிட்டு வருது. அது மட்டும் இல்லாம சாலை அமைக்கிற பகுதியானது உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தோட தொகுதி அப்படிங்கிறது தான் இங்க முக்கியமான விஷயமே.
மேலே போட்டு போகிறாங்க. அது கடக்கு பேர் வெள்ளை தரேன், அது மேலே அப்படியே.
ஆ, சரி சரி சரி.
நல்லா
அரை சென்டிமீட்டர் கூட இல்ல, அரை சென்டிமீட்டர் கூட இல்ல, பார்த்து சொல்லு.
நல்லா பாத்துங்க, ஜல்லி போறது நல்லா பாருங்க. இங்க ரெண்டு ரெண்டு சென்டிமீட்டர் போட சொல்லிக்குது, ஆனா அரை சென்டிமீட்டருக்கே அங்க ஜல்லி இல்ல. அவரோட திக்னஸ பாருங்க, அரை சென்டிமீட்டரே வரல. அவர் என்ன சொன்னார், ரெண்டு சென்டிமீட்டர் சொன்னாரு, அரை சென்டிமீட்டருக்கு அங்க ஜல்லி போடல. அதாவது கணக்கு பிரகாரம் ஒன்றரை போட்டு மெரிச்சு எட்டு அங்கலம் வரணும். ஒன்றரை ஜல்லி போட்டு மெரிச்சு சிப்ஸ் போட்டு மெரிச்சு பண்ணாங்க இப்போ ஃபைனல் ஒர்க் வந்து எட்டு அங்கலம் வரணும். எட்டு அங்கலத்துல ரவை கூட ஒண்ணுமே இல்லை. இதுல எதுக்கு இந்த ரோடு? நான் காலங்கிறதுக்கே வழி காணாது. இல்ல மக்களே நல்லா பார்த்துக்குங்க. இந்த சைடு வைக்க சைடு ஃபுல்லாக எதுவுமே வந்து ஜல்லி போட்டு மெரிக்கவே இல்லை. ஒன்றரை, அதாவது இந்த ஏரியா பூரா ஒன்றரை போட்டு மெரிச்சு அதுக்கப்புறம் தான் வந்து தார் ஊற்றணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு கொடுத்த வந்து ரெக்கார்டில் இருக்குது. ஆனால் ரெக்கார்டு பிரகாரம் ஊர் ஃபுல்லாக செய்யவே இல்லை. அவங்க வந்து ஒரு சில ஏரியாவில் மட்டும் போட்டு மெரிச்சிட்டு நல்லா இருக்கிற ஏரியாவிலாம் ஒன்றரை போட்டு மெரிக்காமே தார் ஊற்றுறாங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் ரோடு நல்லா இருக்க சொல்லி இங்கெல்லாம் ஒன்றரை போட்டு மெரிக்கவே இல்லை. அவங்களுக்கு கொடுத்த ரெக்கார்டில் வந்து ஒன்றரை போட்டு மெரிச்சு தார் ஊற்ற சொல்லியிருக்குது. பார்த்துக்குங்க. போய் கான்ட்ராக்டுக்கார கேட்கறாரு, கான்ட்ராக்டுக்காரரு இங்கே ஜேஇ காட்டுறாரு, ஜேஇ காட்டுற ஏஇ காட்டுறாங்க, மாற்றி மாற்றி இப்படியே பேசிக்கிறனால கோசம் ஒரு ஒரு இடத்துல கூட பரப்பராக பண்ணவே இல்லை. ஏனோ தானோன்னு செய்கிறாங்க. மக்களோட வரி பணத்தை நல்லா தெரிஞ்சுக்க நீங்களே பாருங்க. ஒரு இடம் ஒன்றரை போட்டு மெரிக்கவே இல்லை. ஒன்றரை போட்டு மெரிச்சு தார் ஊற்றணும். பாருங்க, இந்த சைடு பூரா பாருங்க.
அது அரைக்காமே இருக்குது.
பாருங்க, இந்த சைடு சைடு வைக்க ஒட்டுல ஒன்றரை போட்டு மெரிக்க மெரிக்க தெரியல. இதெல்லாம் இதெல்லாம் ஒன்றரை போட்டு பாரு, பில்லு இல்லை அப்படியே இருக்குது. இந்த பில்லுலாம் அப்படியே இருக்குது. இங்க பாருங்க, இந்த ஒன்றரை போட்டு யாரும் மெரிச்சிக்கிறாங்களா பாரு. இங்க பாருங்க, நல்லா பாருங்க, இந்த சைடு ஃபுல்லா பாருங்க எப்படி இருக்கு. இந்த இந்த ரோடு, இந்த தார் ரோடு பழைய ரோடு, இதை வந்து ஜேசிபியால புரண்டி விட்டு அதுக்கப்புறம் தார் போட்டால் கிரிப்பா இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் நாங்களும் சொல்லி பார்க்குறோம், ஜேயும் சரி ஏயும் சரி இல்லை கான்ட்ராக்டுக்காரும் சரி, யாருமே காதில் வாங்கலை. அதாவது நான் எங்களுக்கு இப்போ எங்களுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் பிரகாரம் தான் சரி, எங்களுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் பிரகாரம் யாருக்கா ஜேஇ போய் கேளு, ஏஇ போய் கேளு, இதான் சொல்கிறாங்க. இதை கொஞ்சம் எல்லாருக்கும் கொஞ்சம் ஃபார்வர்ட் பண்ணுங்க. இது போட்ட ரோடு வந்து மக்கள் வரி பணத்தை வீணாக்குற மாதிரி போட்டுருக்குது. ஒரு இன்ச்சு கூட கிடையாது ஜல்லி இல்லை, ஒரு இன்ச்சு கூட ஜல்லி போடாத எதுக்கு இந்த ரோடை போடுறது? இந்த ரோடு பழைய ரோடு பேக்கவே இல்லை. பழைய ரோடு கூட போடுறது இல்லை, அப்படியே இருக்குது. கோசம் சைடில் இந்த சைடு வர்றதா கூட ஜல்லியை போட்டு தட்டக்காணும். எதுக்காக இந்த ரோடு போகிறாங்க சொல்லுங்க பார்ப்போம். இது நமச்சிவாயம் ஐயாவுக்கு ஃபார்வர்டு போகிற வரையிலையும் அதை ஃபாலோ பண்ணுங்க. நெல் கலைக்கிற மாதிரி கலெக்ஷன் பண்ணிக்கிறாங்க. நெல் காய வச்சா கூட மூணு நாள் நாலு நாள் காய வைக்கிறாங்க. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து ஜல்லி கொட்டிக்கிறாங்க என்னென்னு பாருங்க, நீங்கள் பாருங்கள். ஏற்கனவே அமிச்ச வீடியோவில் பார்த்துப்பீங்க. பாய் தூரம் வந்து ஜல்லி பொடி மெரிச்சு பாய் தூரம் ஜல்லி மெரிச்சு ஃபாலோ பண்ணிருந்தாங்க. இதுக்கு என்னால் வந்து ஜல்லி பொடி மெரிக்கல, ஒன்றரை ஜல்லி எதுவுமே மெரிக்கவே இல்லை. வெறும் சிப்ஸு தான் போட்டுன்னு கூட சிப்ஸு கூட அதிகமாக போடல, சும்மா ஒரு ஆங்களும் ஒன்றரை ஆங்களும் தான் போடுறாங்க. இந்த ரோடு எத்தனை நாளைக்கு வெளியும் இருக்கு தாங்க வந்து. இந்த இங்கே பாருங்க, இந்த ஒன்றரை எல்லாம் பாருங்க, இதெல்லாம் ஒன்றரை போட்டு தட்டணும். சைடு வேகா பூரா இந்த சைடு வேகெல்லாம் ஒன்றரை போட்டு தட்டவே இல்லை. சைடு வேக சைடு பூரா ஒன்றரை போட்டு தட்டவே இல்லை. முக்கால் ஜல்லி போடுறாலும் எதுவுமே செய்யல. ஜே ஜேஇ ஏஇ அந்த க இவர் இவங்க தான் நிற்கிறாங்க பாரு, எல்லாமே பார்த்துக்குங்க. இவங்கெல்லாம் அவங்க தான் இப்போ இங்கே இருக்கிறவங்க. இவங்க இருந்து இந்த ஒரு வேலை ரொம்ப கேர்லெஸ்ஸாக நடக்குதுங்க.
அதை போட்டுக்கிறாங்க பாரு, அந்த கலர் தான் அதை போட்டுக்கிறாங்க பாரு, அது தெரியுது. அதான் ஜல்லியே இல்லைப்பான்றேன்.
ஜல்லியே போடல போல.
அதான் ஜல்லியே கிடையாது.
ஆ, ஜல்லியே இல்லாமல் வெறும் சிப்ஸு மட்டும்,
இந்த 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 இது பொடி ஜல்லி போட்டு அப்படி கட்டி இந்த இந்த இதை கொ- கொட்டி போட்டாங்க இது தார.
சிப்ஸு மட்டும், பெரிய ஜல்லி போடாமல் சிப்ஸு மட்டும் போட்டு. இதை வரு, ஐயோ பேத்தினே வருது.
அதான்.
அதுக்குள்ளே அது என்ன தள்ளின்னு வருது.
இல்லைப்பா, அவங்க இங்கே சலிச்சு தான் கொண்டாந்து மீந்து போச்சுங்க, கொட்டிட்டு போகிறோங்க கொட்டினாங்க.
ஆ ஆ சிக்ஸ் எம்எம் சிப்ஸு தான் கொடுக்குறாங்க.
நாளைக்கு வரோம், நாங்கள் அதுக்கு பிற்பாடு சிப்ஸை கலந்து கலந்து மேலே கொட்டி தூவிக்கிறாங்க.
அந்த ஒன்றரை ஜல்லியே காட்டல இந்த பக்கம்.
ம் பொடி ஜல்லியும் போட காணோம் போல இருக்குது. ஒன்றரை ஜல்லி பொடி ஜல்லியும் காணோம்.
அந்த பொடி ஜல்லியில ஒன்று போட்டாங்க பாரு, அதான் அது மேலே அதில் வந்து அந்த தாரை ஊற்றிட்டாங்க அந்த இதை.
ம் பாதி சாலை போட்டுக்கிறாங்க, மீதி நிற்கிது. பார்த்தா இங்கே பாருங்கள், ஒன்றும் சும்மா மேலே வந்து வெறும் சிப்ஸு மட்டும், அதாவது வந்து முக்கா ஜல்லி இல்லாமல் வெறும் சிப்ஸை மட்டுமே போட்டு இவங்க கணக்கு காட்டுறாங்க. பழைய ரோட்டு மேலே வெறும் சிப்ஸு மட்டுமே போட்டு கணக்கு காட்டுறாங்க. இது
ஜல்லி கொட்டிக்கிறாங்க, அந்த இடத்துல ஜல்லி கொட்டிக்கிறாங்க.
ம்.